விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். ராசிநாதன் எட்டுல போய் மறையிறது நல்லதான்னா நல்லது இல்லை. அதே சமயத்தில் உங்க ராசியை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போ என்ன, கொஞ்சம் பிடிவாத கணம், கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஆனால் அதே சமயத்தில் குருவினுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ ஏதாவது ஒரு கெடுதல் நடக்கிற மாதிரி, அதாவது நான் நினைக்கிற விஷயங்கள் நடக்கலையே, ஒரு மந்தமாக இருக்கே, டல்லாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை தோற்றத்தை கொடுத்தாலும் பின்ன அதன் பிறகு அந்த குருவினுடைய பார்வையால், கடவுளினுடைய அனுகிரகத்தால் அது நல்லது செய்யக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கு. ஆனால் என்ன இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் புதிய முயற்சிகளை தொடங்கும் போது அல்லது செய்யும் போது கொஞ்சம் யோசித்து இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையும் பெரியோர்களுடைய துணை, குடும்ப நம் நபர்களுடைய கலந்து ஆலோசித்து செய்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ராசியை பார்ப்பதும் நல்லது. அப்போ என்ன, தனம் ரீதியில் பொருளாதார ரீதியில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கிறது, குடும்பத்தில் அமைதி, சுப காரியங்கள் நடப்பதற்கான தூண்டுதல்கள் இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப நபர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஆனால் செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, வாக்கு ஸ்தானத்தை பார்க்கறதுனால வாக்கு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், கோபம், ஆக்ரோஷத்தை தவிர்க்க வேண்டும் என்பதை மட்டும் நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா எதையாவது ஒன்று சொல்லி உங்களுக்கு கோபப்பட வைக்கிறதோ ஒரு ஒரு மாதிரி டெம்ட் ஆக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மூன்றாம் இடம், அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் அதிபதியாகிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலும் அந்த மூன்றாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதும் நல்லது. அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன, மனம் சார்ந்த விஷயங்கள், மனம் நன்றாக இருக்க போகிறது. அதாவது ஒரு மன குழப்பத்தில் இருக்கின்றவர்கள் கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அது சரியாகிவிடும். அதாவது குழப்பம் என்பது இருந்து அதுக்கப்புறம் அது சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள், டிராவல் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சில பத்திர பதிவுகள் திடீரென்று நடக்கக்கூடிய அம்சங்கள். அதே சமயத்தில் சுக்கிரன் பனிரெண்டில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் என்று புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இசைத்துறை, எழுத்துத்துறையில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. நான்காம் இடத்தில் சனி பகவான் இருந்து நான்காம் இடத்தை கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா?
சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது. ஒரு சிலர் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஒரு சிலர் தாயின் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, வீடு கட்டி பாதியிலேயே நிற்கிது, அதுக்கான லோன் கிடைக்கல, ஏதாவது வீட்டில் ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ வக்ரமாக இருக்கார். அந்த ஸ்லோவாக இருந்த விஷயங்கள் இப்போ ஸ்பீடு எடுத்து நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். கல்வியில் இருந்த மந்த நிலை, தேக்க நிலை மாறக்கூடிய தன்மை இந்த மாதத்திலிருந்து சிறப்பாக இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஐந்தில் இருக்கார். அதுவும் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய கெடுதல்களை கொடுக்க போவதில்லை. குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்கள், அதாவது குழந்தை பிறப்புக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு செஞ்சவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை என்பது சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் இருந்தது. பதவி சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் இருந்தது. பதவி வராமையே இருக்கு, சில தடங்கல்களை கொடுத்து கொண்டிருந்ததுனால இப்போ பதவி திடீரென்று வருவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று சூரியனோடு இணைந்து பத்து பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று அந்த அஞ்சாம் இடம் என்கின்ற அந்த கடவுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் பதவி உயர்வு, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, மனமகிழ்ச்சி, குடும்பத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு உங்களால் குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடமான வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடன் வளர்ச்சியாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. கடன் விஷயத்தில் கவனம், பண விஷயம், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அது ரத்தம் பிளட் ரிலேட்டடான தன்மைகள் வருவதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கிறது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பார்க்குறார் அல்லவா, சுகர் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவதற்கான தன்மை. அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த மாதம் போகக்கூடாது. ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கிறனால அது வழக்கு அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த விஷயத்துக்கு இந்த மாதம் செல்ல வேண்டாம். ஏழாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், நல்ல விஷயம். ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் இருக்கார். காதலில் இருப்பவர்கள் கூட இப்ப காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதற்கான வழிமுறைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தகப்பனுடைய அதாவது அனுமதி பெறக்கூடிய தன்மையும், குடும்பத்தில் நபர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் இதுவரைக்கும் திருமணமே ஆகலை, திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், ஏன்னா தனக்காரகனான தனஸ்தானாதிபதி ஏழில் போய் உட்கார்ந்திருக்கார். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொந்த தொழிலை செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல வேலை இல்லாதவர்கள் கூட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம், பிரார்த்தனை உங்களுக்கு நிச்சயமாக பலிதமாகக்கூடிய தன்மை அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் நான்காம் இடத்தில் இருக்கார். அதனால பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் சூரியன் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக நல்லவைகள், தந்தை வர்க்கம் ரீதியாக நல்லவைகள், அரசு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கார். அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, அரசு பணி, அதே சமயத்தில் இந்த இதில் இருக்க அரசியல்கள் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும். பத்து பதினோராம் அதிபதிகள் இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனையாக பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறதுனால தொழில் லாபம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்லலாம், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகிறது, நல்ல தொழிலாளர்கள் அமையப்பெறுகிறார்கள், சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. லாபாதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கார், எட்டுக்குரியவன் அவளே. அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை, அதிரடி மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் தொழில் வேலையில் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். இதுவரைக்கும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற ஒரு நல்ல வேலை அமையுமா, மாறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மாறுவதற்கு ஒரு உகந்த மாதம் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசு பணி, அதாவது central government, state government, so இந்த மாதிரி அரசு பணிக்கு செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா பலிதமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பனிரெண்டில் உட்கார்ந்திருக்கார், சுபத்துவமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும், அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது, அல்லது ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேயே போய் வேலை பார்க்கணும், அதுக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அப்ப தனம் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். வரவும் வரும், செலவும் வரும். அப்போ உங்களுக்கு தேவையான செலவுகளை செய்யக்கூடிய, சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம். குருவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப தனக்காரகன் ராசியை பார்க்கிறார். அப்ப தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பாக்கெட்டில் நிரப்புங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் நல்ல பல மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் வேலை, தொழில், வியாபாரத்தில் நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய நாள், அதாவது உங்கள் ராசிக்கு ஏழுக்கு பன்னிரெண்டுக்குரியவன் அல்லவா, அப்போ யாருக்கெல்லாம் ஒரு கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைத்து அதை செயல்படுத்த முடியல என்று இருக்கிறவங்க, அல்லது சொந்த தொழில் செய்ய முடியலன்னு இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல செட்டில் ஆகலைங்கிறவங்க, யாருக்கெல்லாம் திருமணம் விஷயத்தில் பிரச்சனையாயிருக்கிறது, அதாவது களத்திர ரீதியில் பிரச்சனை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இல்லை, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள் அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை என்று நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடும் போது நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை.